மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறையருள் அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி லக்ன ரீதியாக என்ன பலனை அளிப்பார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி கும்ப லக்னத்திற்கு கும்ப லக்னத்திற்கு எந்த மாதிரி பலன் கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக சனி பகவான் வந்து பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் ஒரு ஆறு லக்னக்காரர்களுக்கும் சுபஸ்தான அதிபதியாக சனி பகவான் வருகிறார். இந்த சுபஸ்தான அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு நிகையான ஒரு சுகத்தை தரக்கூடியவர் சனி பகவானாக வருகிறார் லக்ன ரீதியாக.
அப்போ இன்றைய காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த சனி பகவான் கும்ப லக்னத்திற்கு, கும்ப லக்னத்தில் இருந்து மீன லக்னத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தன்னுடைய வீட்டில இருந்து குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாவதால் என்ன நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால புருஷ தத்துவப்படி இங்கு கால புருஷ தத்துவப்படி இங்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னா, தலைப்பகுதியில இருந்து வால் பகுதிக்கு சென்றது போல் சனி பகவான் வால் பகுதிக்கு செல்கிறார், மீன லக்னத்திற்கு செல்கிறார். தலையில், அதாவது லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடத்திற்கு வால் பகுதிக்கு போகிறார். சில சிரசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படியே கம்மியாகி பாதத்துக்கு வந்து பாதத்தில் இருக்கும் கஷ்டம் பூமிக்குள் இறங்குவது போல், மலை போல் இருக்கும் கஷ்டம் கூட பனி போல் நீங்கும் காலமாக இந்த காலம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து சேரும். நல்லதே நடக்கும். குடும்ப சனியே இருக்கு, அதனால ஏதாவது பிரச்சனை கொடுப்பாரா அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க, நல்லதே கொடுப்பார். ஏன்னா லக்னத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறார். கேது போல் கெடுப்பாரும் இல்லை, ராகு போல் கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் பாதத்துக்கு சென்று பூமிக்குள் உங்க கஷ்டமெல்லாம் இறங்குவது போல் ராகு பகவான் உங்க வாழ்க்கை லக்னத்துக்குள் வந்து உட்கார்ந்து திடீர் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியவராக வந்து அமைகிறார். திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் அஞ்சாம் இடத்தில் போய் உட்காருவதால் குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக வருவாங்க. குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க உங்க வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அவர்கள் ரீதியாக சில பண வரவுகள் வரக்கூடிய காலமாக அமையும். உறவுகள் ரீதியாக பணம் வரக்கூடிய காலமாக அமையும். இழந்ததை மீட்டக்கூடிய காலமாக அமையும். ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும் பத்தாம் பார்வையாக, தொழில் ஸ்தான பார்வையாக இழந்ததை மீட்டக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பதால் திடீர் பண வரவு, தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றம், அதன் மூலியமாக பண வரவு வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நல்லதே நடக்கும். சிவ வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கு அப்புறம் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு சிறப்புங்க. சிவ வழிபாடு செய்யுங்க. அடுத்தது ராகு பகவான் லக்னத்திலேயே இருக்கிறதுனால புற்று வழிபாடு செய்யுங்க. புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மல்லிகைப்பூ போட்டு எலுமிச்சம்பழம் வைத்து வெத்தலை வாக்கு மல்லிகைப்பூ எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யறது மிக மிக சிறப்பு.
எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. திருத்தணிக்கு பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் சிவபெருமான் இருக்கிறார். இங்க சிவபெருமான் இருக்கிறார். பிரத்யங்கா தேவி, பஞ்சமுகி பிரத்யங்கா தேவி இருக்கிறாங்க. வராகி அம்மன் இருக்கிறாங்க, பஞ்சமுகி வராகி அம்மன் இருக்கிறாங்க, பத்ரகாளி அம்மன் இருக்கிறாங்க, கால பைரவர் இருக்கிறாங்க, புற்று இருக்கு. நீங்க இந்த ஆலயத்துக்கு ஒரு முறையாவது வாழ்க்கையில் போக வேணும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை அள்ளி கொடுக்கும். இழந்ததை மீட்டக்கூடியதாக வந்து அமையும். குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்து சுபஸ்தானத்தை, அதாவது இழந்ததை மீட்டக்கூடிய கா மீட்டக்கூடிய ஸ்தானத்தை, லாபஸ்தானத்தை, பதினொன்னாம் இடத்தை சனி பகவான் தொழில் ஸ்தான அதிபதியாக பார்ப்பதனால் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல முறையாக வந்து சேர வேணும். திருத்தணி பக்கத்தில் இருக்கிற பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் புற்று கோவிலுக்கு சென்று வாருங்கள். உங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் சிவனுடைய அருளால். Maayan Mayam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.